தமிழக அரசியலில் யாரும் நம்ப முடியாத பெரிய மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக ஒரு நான் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இது பய எதிர்பாராத பதவிகள், எதிர்பாராத பதவி இழப்பு, முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டவர்கள் ஓரம் கட்டப்படுவார்கள். இது எல்லாமே அப்படியே ஒரு தலைகீழ எல்லாமே மாறும். வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயா. ஸோ அந்த காயத்ரியோட தொ தொடங்குவோம். இன்றைக்கி இந்த சந்திர கிரகணம் எப்படின்னா, இன்றைக்கி நம்ம பதிவு பண்ணுற இன்றைக்கி இந்த வாட்டி தாமதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஆறாம் தேதி, நாளைக்கு ஏழாம் தேதி, அதாவது september மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருது. பொதுவாகவே கிரகணம்னா நம்ம ஊரில் பயம் எல்லாருக்குமே ஜாஸ்தி. இந்த சந்திர கிரகணம் வந்து இந்தியாவுக்கு உரிய கிரகணம் தான். இந்தியாவில் இது வந்து தெரியக்கூடிய கிரகணம். இந்த சாந்தி செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னோடனே நீங்கள் பெருசாலாம் பயப்படுறதோ பெருசாக கற்பனை பண்ணிக்க வேணாம். உடல் ரீதியான சில பாதிப்புகள் இருக்கும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. யாருன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை. அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, இந்த நாலு நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயமும் கடைசியில் சொல்கிறேன். இந்த நாலு நட்சத்திரக்காரங்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அது அவங்கவுங்க வழியில் பண்ணிக்கலாம். ஒரு நீங்கள் மறுநாள் காலையிலோட கோவிலுக்கு போயிட்டு விநாயகருக்கோ இல்லை சிவபெருமானுக்கோ அர்ச்சனை பண்ணிவிட்டு, நவகிரகத்தில் இருக்க சந்திரனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். கருமாரியம்மன் கோயில், முத்துமாரியம்மன் கோயில், இந்த மாதிரியும் போயிட்டு வரலாம். ஸோ வேறு ஏதாவது வழிமுறைகள் தெரிஞ்சாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நிறைய வழிமுறைகள் இருக்குது. இல்லைனாலும் வந்து மறுநாள் காலையில் வந்து நல்ல தண்ணியில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் நல்ல ஒரிஜினல் சந்தனம் தான் சந்தனம், கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் தூள், ரெகுலர் மஞ்சள் தூள், ஸ்நான பவுடர் இருந்தால் ஸ்நான பவுடர், இதெல்லாம் போட்டு மறுநாள் காலைல குளிக்கிறது ரொம்ப விசேஷமான விஷயம். நைட்டு வந்து மூணு மணிக்கு மேலே, ரெண்டு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் குளிக்கலாம், இல்லை மார்னிங் குளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நாளைக்கு சந்திர கிரகணம் எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இரவு ஒம்பது ஐம்பத்தேழு தொடங்குதுங்க. ஒம்பது ஐம்பத்தேழு தொடங்குது. உச்சத்துக்கு வர டைம் வந்து பதினொன்று நாற்பத்தி ஒன்று. அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய கிரகணம் பதினொன்று நாற்பத்தொன்று. சந்திர கிரகணம் முடிகிறது வந்து ஒன்று இருபத்தி ஆறு பிஎம், அதாவது நைட்டு. அதாவது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அது ஏஎம் கணக்கில் வந்துடும், அதாவது மறுநாள் காலையில் வந்துடும். ஸோ அதை நம்ம வந்து நம்ம வாக்கிய முறைப்படின்னு போனீங்கன்னா அந்த பிஎம் கணக்கு தான் வரும். சரிங்களா? ஸோ வந்து ஒம்பது ஐம்பத்தேழுக்கு இரவு தொடங்குகிற சந்திர கிரகணம் பதினொன்று நாற்பத்தி மூணு உச்சத்துக்கு போயிட்டு ஒன்று இருபத்தி ஆறுக்கு முடியுது. சரி, இந்த சந்திர கிரகணம் வந்து தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கும் உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு தான் இருக்கலாம் இந்த நட்சத்திரத்தை பொறுத்தவரையில். இந்த நான் சொன்ன ஆறு நட்சத்திரங்கள்.
சரி, என்ன செய்யணும்னா எல்லாருக்கும் தெரியும். பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உணவுப் பொருள் ஃபுல்லாகவே ஜீரணம் ஆயிருக்கணுங்கிறதுக்காக ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றதை நிறுத்திடுவாங்க. பொதுவாக இதுதான் வழக்கம். ஆறு ஏழு மணி நேரம், அதிகபட்சம் எட்டு மணி நேரமே. அப்போ பன்னெண்டரை மணிக்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. இப்போ இந்த சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, உடல்நிலை கோளாறு உள்ளவங்க, அப்பப்போது உணவு எடுக்கிறவங்களாம் என்ன பண்ண முடியும்? எடுத்துக்க வேண்டியது தான். இதுக்கு சாஸ்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் தர்பையை தண்ணியில் உணவுல எல்லாம் போட்டு வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இதுனா நைட்டு கூட சாப்பிட்டுக்கங்க, வேறு என்ன பண்ண முடியும்? எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றதை நிறுத்திட்டால் ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம், விஷத்தன்மை இல்லாமல் இருக்கும் உடல் ரீதியாக. பொதுவாகவே மதியம் ஒரு சாயந்தரம் ஆறு மணிக்கே கூட ஒரு குளியல் போட்டுட்டு அமைதியாக இருந்துட்டு பண்ணலாம். சிலர் வந்து மந்திர உபாசனை பண்ணுவாங்க, மந்திர ஜபம் பண்ணுவாங்க, குறிப்பிட்ட மந்திரங்களை ஜபம் பண்ணுவாங்க. அதாவது பாலா உபாசகர்கள் அந்த நேரத்தில் ஜபம் பண்ணுவாங்க. ஆனால் கோயில் அந்த நேரத்தில் திறக்கிறது இல்லை. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலுமே கோயில் திறக்க மாட்டாங்க. திருப்பதியே இந்த பன்னெண்டு மணி நேரம் கோயில் வந்து மூடி வைக்கிறாங்க. மறுநாள் காலைல ஆறு மணிக்கு தான் வந்து திறக்கிறாங்க. அது ஒரு சாஸ்திர ரீதியாக இப்போ அதை அதை பற்றி நம்ம பேசவும் வேண்டியதில்லை, தர்க்கத்துக்கு நம்ம வரல. ஸோ வந்து மந்திர ஜபம் பண்ணக்கூடியவங்க, உபாசனை பண்ணக்கூடியவங்க, பாலா உபாசனையாக இருக்கும், எச்சனி, அப்புறம் வந்து சிலர்லாம் வந்து கடுமையான தெய்வங்களை வழிபடுவாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாரா, பகாலமுகி, சின்னமஸ்தா, துர்கா, காளி இந்த மாதிரி வழிபடக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பிரயோகம் பண்ணக்கூடிய முறை. அந்த உபாசனை பண்ணக்கூடியவங்களுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டியதில்லை, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் மெத்தட் எல்லாமே. அவங்க வந்து அந்த நேரத்தில் மந்திரங்களை உபாசனை பண்ணும்போது மற்ற நாட்களில் பண்ணுறதை விட பல மடங்கு பலன் வந்து கொடுக்கக்கூடியது. ருத்ராட்சம், ஸ்படிகம் இது போன்ற விஷயங்களை களத்தில் போட்டிருக்கவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கொஞ்சம் குறையும் இந்த விஷயம். சரி, இது வந்து சந்திர கிரகணம். இப்போ நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு இருக்கின்றோம், காலைல பௌர்ணமி இருக்குது. அது பௌர்ணமி வழிபாடுகள் செய்யக்கூடியவங்க செஞ்சுருவாங்க, நல்ல நாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் இந்த எட்டாம் தேதிக்கு அப்புறமா கடா அப்புறம் வரக்கூடிய மூணு நாலு மாதத்துக்குள்ளே இப்போ டைரெக்டாக எல்லோரும் இதோட சந்திர கிரகணத்தோடு தொடர்பு ஏற்படுத்திக்க வேண்டாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதற்கான விளக்கத்தை சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அதை பற்றி கண், காது, மூக்கு ஒட்ட வைத்த ஒட்ட வைக்கப்பட்டு இப்போ பிறரால் அது சில விஷயங்கள் தெரிவிக்கப்படும் போது அது தவறாக போய் ரீச் ஆகுது. அடிக்கடி சொல்கிற விஷயந்தான், இதே விஷயத்தை அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழக அரசியலில் யாரும் நம்ப முடியாத பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஓரம் கட்டப்பட்டவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவார்கள், முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டவர்கள் ஓரம் கட்டப்படுவார்கள். தமிழ் இந்திய அரசியலிலும் நிறைய மாற்றங்கள், புதிய பதவிகள், எதிர்பாராத பதவிகள், எதிர்பாராத பதவி இழப்பு, இது எல்லாமே அப்படியே ஒரு தலைகீழ எல்லாமே மாறும். இந்த மாற்றத்துக்கு பின்னால் வரக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. தனிப்பட்ட முறையில் ஒரு சிலர்லாம் நிறைய பாதிப்புகள் இருக்கும். கடைசியாக ஒரு விஷயம், கேட்டை நட்சத்திரக்காரர்கள், இதுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை, இருந்தாலும் சொல்லிடுறேன். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சற்றே உடல்நலத்திலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த மூன்று நான்கு மாதங்கள். குறிப்பாக ஒரு நான் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இது பயப்படுறதுக்காக சொல்லக்கூடிய விஷயமே அல்ல. ஜோதிடம் வந்து பயமுறுத்துறதுக்கே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ஒரு ரோட்டில் ட்ராவல் பண்ணுறீங்க, பண்ணி போயிட்டுருக்கும்போது உங்களுக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அங்கே பள்ளம் இருக்குங்க, அங்கே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல. எதுக்கு நீங்கள் கவனமாக போவீங்கிறதுக்கு அதுக்காக சொல்லப்பட்டதான் ஜோதிடம். எல்லாம் பார்த்து பயந்துக்கிறாங்க. ஏதாவது ஒன்றுனா பயப்படுறதுனாலே நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லாமல் இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கான சில காரணங்கள்லாம் இருக்குது. எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க, எடுத்துக்காதவங்க விட்டுருங்க. கொஞ்சம் உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாக மற்ற விஷயங்கள்லையும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஒரு மூணு மாதம்தான், அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடும். பெரிய ஆபத்துக்கள்லாம் ஒன்றும் இல்லைனாலும் சில இழப்புகள், தேவையில்லாத சங்கடங்கள், உடல்நல கோளாறுகள் இருக்கலாம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. இறையருளால் எல்லாருமே நல்ல சிறப்பாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக வாழ உளமாற இறையை பிரார்த்திக்கிறேன். சகல விதமான எனக்கு ஆலோசனையும் சொல்லக்கூடிய என் தாய் அன்னை அவளை பிரார்த்தித்து அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.